உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ கோமல் வந்துட்டு பணத்தை எடுக்க போகிற நேரத்தில் நிலா தக்க சமயத்தில் பார்த்ததுனால டக்குன்னு அவங்க பணத்தை பிடுங்கிட்டு எல்லார்கிட்டையும் சொல்லணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க அவங்கள தட்டி விட்டுட்டு ஓடியே போயிடுறாங்க. ஸோ ஓடி போகும்போதுமே இவங்க தூங்கிட்டு இருக்கவங்கள இவங்க பேசின விஷயங்களெல்லாம் கேள்விப்பட்டால் பல்லவன் ரொம்பவும் தாங்க மாட்டான், கூடவே இவங்களும் சேர்ந்து கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த சொல்லாமே மறைச்சிடுறாங்க. அவங்க வெளியில் ஓடி போகும்போதுமே போய் பார்த்துட்டு நடேசன் அப்பாவையும் பார்க்குறாங்க. அவர் தூங்கிட்டு இருக்காருன்னு நினச்சிட்டு அவர்கிட்டே இந்த விஷயத்த சொல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரி, அப்போ இவர் சொன்னது எல்லாமே உண்மைதான் போல இருக்கு, இதுக்கு பின்னாடி ஏதோ காரணம் இருக்குது, அது என்னன்னு மட்டும் நமக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்துடைய நிலா வந்து உள்ளே போயிடுறாங்க. காலையில் எழுந்து எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது எங்கே இவங்களை மட்டும் காணாமே அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுக்கு தேட ஆரம்பிச்சிடுறாரு. வெளியிலலாம் போய் தேடியும் ஃபோன்லாம் பண்ணி பார்த்துமே மொபைலும் சுவிட்ச் ஆஃப்னு வரும்போது இப்போ பல்லவனுக்கு தோன்ற விஷயம் என்னென்னா, அண்ணி எனக்கு நல்லாவே தெரியுது, நான் நேற்று காலேஜ் விட்டு வரும்போதே எங்கள் அம்மா வந்துட்டு இவர் வந்துட்டு கொலை பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு. அப்போது நேற்று நைட்டோட நைட்டை என்னமோ இவர் தான் அண்ணி பண்ணியிருக்காரு, இல்லைன்னா எங்கள் அம்மா என்னை விட்டு போயிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லும்போது நிலா இருந்துட்டு இல்லைடா அப்படிலாம் இருக்காது, உண்மை என்னன்னு தெரியாமல் நீயா பேசாத பல்லவா அப்படிங்கிறாங்க. இல்லை நீ எனக்கு நல்லா தெரியும், இவர் தான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் அப்பா கிட்ட போயிட்டு எகிரி எகிரி போய் பேச போகும்போதுமே அவர் எதுவுமே பதில் பேசாமல் நகரடா போடாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுட்டு போயிடுறாரு. ஸோ அந்த இடத்துலையுமே இவர் என்ன இப்படி இருக்காரு, அவர் எதையுமே வெளியவும் சொல்ல மாட்டேங்கிறாரு, அப்போ ஏதோ ஒரு விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு அந்த யோசனை போய்கிட்டே இருக்கு. ஸோ இவங்க வந்து வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டாங்க அப்படிங்கும்போது பல்லவன் இப்போ முழுசாக நம்புறது இவர் தான் ஏதோ பண்ணிட்டாரு, இல்லை வீட்டை விட்டு விரட்டி விட்டாரா, ஏதாவது பேசி இப்படி பண்ணிட்டாரா, என்ன நடந்ததுன்னு தெரியல, என் அம்மாவை என்கிட்ட இருந்து இவர் பிரிக்கிறாரு, சுத்தமாக பிரிக்க பார்க்குறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் இருந்து இன்னும் இன்னும் அதிகமான வெறுப்பு தான் அதிகமாகுது. ஸோ காலேஜ்க்கு கிளம்பி கூட்டிகிட்டு போகும்போதுமே நிலா கேட்குறாங்க, நீ வேணா இன்னைக்கு வீட்டில் இருக்கியா பல்லவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நீ பரவாயில்ல நான் காலேஜ்க்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜுக்கு போயிடுறாங்க. ஸோ டெய்லி இந்த மாதிரி காலேஜ் போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஒரு 4 நாள் கழிச்சு பல்லவன் வந்து காலேஜ்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா பஸ்லேருந்து பார்க்குறாரு, அவங்க அம்மா வந்து ரோட்டில் இன்னொருத்தர் கூட நடந்து போயிட்டு இருக்கதை இவர் வந்து பார்த்துடுறாரு. ஸோ இதை பார்த்த பல்லவன், நம்ம அம்மா தானே போயிட்டுருக்காங்க, கூட ஒருத்தர் கூட போகிறாங்களே, அவர் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டாப்பிங்கில் அவர் இறங்கிடுறாரு. பஸ்லேருந்து இறங்கி இவர் குடுகுடுன்னு ஓடி போயிட்டு அம்மா அம்மா அம்மான்னு கத்திட்டே ஓடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டே போகும்போது கொஞ்சம் தூரம் ஓடி போய் தான் இவர் பிடிக்கிறாரு. அங்கே போயிட்டு அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன சொல்கிறதுனே புரியல. பல்லவனை பார்த்தோன்னே ஒரு மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஒருவேளை நிலா இந்த விஷயத்தை சொல்லி நம்மளை வந்துட்டு மிரட்டுறதுக்கு தான் வந்திருக்கானோ, ஓடி போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு ரெண்டு பேரும் விறுவிறுன்னு போக ஆரம்பிக்கிறாங்க. திரும்பவும் பல்லவன் முன்னாடி போய் நின்று, அம்மா எதுக்கு என்னை பார்த்து இப்படி போயிட்டு இருக்கீங்க, ஏன் முதல்ல வீட்டை விட்டு வெளியே போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போதான் கோமலுக்கு புரியுது, அப்போது வீட்டில் நடந்த விஷயம் எதுவுமே வந்துட்டு தெரியல போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் நம்ம இவன் கூட நின்று பேசணும் அப்படின்னா திரும்ப இவன் நம்மளை வீட்டுக்கு கூப்பிடுவான், வீட்டுக்கு போனால் நம்ம வசமாக மாட்டிக்குவோம், எப்படியாவது இவன்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே குடுகுடுன்னு ஓடியே போயிடுறாங்க. ஒரு வார்த்தை கூட கோமல் வந்துட்டு இப்போ இவங்க கிட்ட பேசவே இல்லை. ஸோ ரெண்டு பேருமே எதுக்கு இப்படி நம்மளை பார்த்துட்டு பேசாமல் போகிறாங்க, ஆமாம் கூட போகிறவர் யார் இவர், எதுக்காக அம்மா இப்படி நம்மக்கிட்ட பேசாமல் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுக்கு ரொம்பவுமே சங்கடமாக இருக்குது, அழுகையும் வருது. ஸோ வீட்டுக்கு வந்த பல்லவன் வந்து சோகமாக உட்காந்துட்டு இருக்கதை வந்துட்டு நிலா அப்போ தான் ஆஃபீஸ்லேருந்து வர்றாங்க. ஸோ வந்த உடனே பார்க்குறாங்க, ஸோ பல்லவன் ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருக்கோம். என்னடாச்சு பல்லவா, ஏன் இப்படியே உட்காந்துட்டு இருக்க, எதுவும் அதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா, விடுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இல்லை நீ இன்னைக்கு நடந்த விஷயமே வேற அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த நேரம் பார்த்து நடேசன் வீட்டுக்குள்ளார வராரு. அப்போது என்ன விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல ஆரம்பிக்கும் போதே நடேசன் உள்ளே வரும்போது டக்குன்னு எழுந்து, அண்ணி இந்த ஆளு தான் நீ எல்லாத்துக்கும் காரணம், எங்கள் அம்மாவை என்கிட்ட இருந்து மொத்தமாக பிரிக்கணும்னே முடிவு எடுத்துட்டார்ல, இந்த ஆள்லாம் இருக்கிறதுக்கு என்னத்துக்கு இருக்காரோ தெரில, வேற எங்கேயாவது போய் தொலை வேண்டியதானே, இல்லைன்னா செத்து தொலை வேண்டியதானே அப்படிலாம் சொல்லி பேசும்போது இப்போ வந்துட்டு நிலாவுக்கே ரொம்ப கோவம் வருது. பல்லவா நான் தான் சொல்லிட்டே இருக்கேன் அன்னையிலேருந்து, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாமல் எதுக்குடா நீ இப்போ அவரை பேசிட்டு இருக்க, அவரை பற்றி உனக்கு என்னடா தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நீ நீங்கள் இப்போ தான் நீ வந்தீங்க, இவரை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாது அண்ணி, எங்களை நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்தே இவர் எங்களை கண்டுக்கவே இல்லை தெரியுமா, அம்மா ஒருத்தவங்க இருந்திருந்தா எங்களுக்கு எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அண்ணி, இந்த ஊரே எங்களை எவ்வளோ அசிங்கமாக பேசிச்சு தெரியுமா, ஒதுக்கி வச்ச குடும்பம் மாதிரி தான் நீ நாங்கள் இருந்தோம், நீங்கள் வந்ததுலேருந்து தான் கொஞ்சம் மரியாதையே இருக்குது, இப்போ தான் எங்கள் அம்மா வந்தாங்களேன்னு சந்தோஷத்தில் இருந்தேன், இன்னைக்கு நான் காலேஜ் விட்டு வரும்போது அவங்களை நான் ரோட்டில் பார்த்தேன் அண்ணி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நிலா இருந்துட்டு ரோட்டில் பார்த்தியா, எங்கே பார்த்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்து பஸ்ஸில் வந்துட்டு இருக்கும்போது அவங்க போனாங்க நீ, அடுத்த ஸ்டாப்லேயே இறங்கி நான் வேக வேகமாக ஓடினேன் நீ, அவ்வளோ தூரம் ஓடி போய் நான் பேசுகிறேன், என்கிட்ட அவங்க எதுவுமே பேசலை நீ, திரும்பவும் என்கிட்ட இருந்து ஓடி தான் போயிட்டாங்க நீ, எவ்வளோ தூரம் நானும் போகிறது, அவங்க என்னை அவாய்ட் பண்ணிட்டு போகிறாங்கன்னு ஒரு கட்டத்தில் எனக்கு தெரிஞ்சுது, அதனால அதுக்கு மேலே அவங்கள தொடர்ந்து நான் போகல நீ, நான் வந்துட்டேன், எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஆளு தானே அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. வேணாண்டா பல்லவா, அவரை பற்றி எதுவுமே தெரியாமல் நீ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி சில்லாகு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போங்க அங்கிள் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே நடேசன் இப்போ வெளியே போய் உட்காந்துட்டு வழக்கம் போல் நைட் டைமில் அவரோட வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ வீட்டில் வந்துட்டு பல்லவனை எல்லாருமே சரி பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது நிலா வந்துட்டு அந்த சைடு கிச்சனுக்கு வெளியில் போய் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்கும்போது இப்போ சோழன் அங்கே போகிறாரு. போயிட்டு என்னங்க நம்ம ஒன்று நினச்சி கூட்டிகிட்டு வந்தோம், இப்போ வீட்டில் இப்படி ஒன்று நடந்து போச்சு, பாவம் இல்லை பல்லவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல்லவனை நினச்சா கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கும்போது அன்னைக்கு நைட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லும்போது சோழனுக்கு ரொம்பவுமே பதறுது. என்னங்க சொல்கிறீங்க, இப்படி ஒரு பொம்பளைவா நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் சோழன், நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம், அவங்கள பற்றி என்ன ஏதுன்னு தெரியாமல் நம்ம பாட்டுக்கு அவங்க அம்மான்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டோம். ஆனால் பல்லவனை பற்றி அவங்க இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டாங்க, பல்லவன் மேலே அவங்களுக்கு பாசமே இல்லை தெரியுமா, இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இதை வந்துட்டு சோழன் வந்துட்டு என்னங்க எப்படிங்க அவங்ககிட்ட சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து எப்போவுமே பல்லவனுக்கு நம்ம சொல்லவே வேண்டாம், ஆனால் அங்கிள் மேலே அவன் தேவையில்லாமல் வந்துட்டு அவன் பழி சொல்லிட்டு இருக்கான், அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது, இதுக்கும் அங்கிளுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லி சோழன் கிட்ட கொஞ்சம் கஷ்டப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நடேசன் வெளியில தான் படுத்திருக்காரு அப்படிங்கும்போது அவங்க அந்த சைடு இருந்து பேசிகிட்டு இருக்க எல்லா விஷயத்தையுமே வந்துட்டு நடேசன் கேட்டுடுறாரு. ஸோ கேட்டுட்டு அப்போ இந்த பொண்ணுக்கு வந்து எல்லா விஷயமும் தெரியுது, அப்போ அன்றைக்கி நைட்டு நடந்தது இந்த விஷயம் தானா அப்படிங்கிறது அவருக்கு புரியுது. ஸோ நைட்டு வந்துட்டு எல்லாருமே சாப்பிட்டு படுத்ததுக்கப்புறம் நிலா வந்துட்டு ஆஃபீஸ்க்கு கால் பண்ணணும்னு சொல்லிட்டு கால் எடுக்கிறாங்க. ஸோ அந்த ஒர்க் ரிலேட்டடாக ராகவ் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உள்ள சிக்னலே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வெளியில் வந்து பேசி முடிச்சுட்டு ஆஃபீஸ் விஷயமா அதெல்லாம் பேசிட்டு இப்படி திரும்புகிறாங்க. திரும்பும்போது பார்த்தா நடேசன் உட்காந்து ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்போது பார்த்துட்டு என்ன அங்கிள் எதுக்கு இவ்வளோ குடிச்சிட்டு இருக்கீங்க, அதை சேர மாட்டேங்குதுல்ல, கொஞ்சம் கூட கண்ட்ரோலே பண்ண மாட்டேங்கிறீங்க நீங்கள், எவ்வளோ நேரம் நானும் சொல்லிகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏம்மா இப்போ நான் இவங்ககிட்ட உட்காந்து நான் என்ன பண்ண போகிறேன், என்கிட்ட யாராவது உட்காந்து பேச போகிறீங்களா, எனக்கு இருக்க ஒரே ஆறுதல் இதோ இந்த ரேடியோ பெட்டியும் இதுவும் மட்டும்தான், என்னை என் பாட்டுக்கு விட்டுருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவும் கேஷுவலாக சொல்கிறாரு. அது எப்படி அங்கிள் உங்களை அவ்வளோ அசால்ட்டாக விட முடியும், நாங்கள் வீட்டில் இத்தனை பேர் இருக்கோம்ல, எங்கள் கூட சேர்ந்து சகஜமாக இருங்க, எதுக்கு நீங்கள் தனியாக தனியாக வந்துட்டு இருக்கீங்க, எதையோ நீங்கள் ஆனால் மறைக்கிறீங்கன்னு மட்டும் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன்கிட்ட என்னத்தை நான் மறைக்க போகிறேன், நீ தான் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட துருவி துருவி கேட்டுக்கிட்டே இருப்பியே, அப்புறம் என்னத்தை நான் மறைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அங்கிள், பல்லவனோட அம்மா விஷயத்தில் ரொம்ப பெரிய விஷயத்த நீங்கள் மறைச்சிருக்கீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ போறியா போ, சாப்பிட்டியா போய் படு போ அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக சொல்கிறாரு. இல்லை அங்கிள், நான் நடந்த விஷயத்த வந்துட்டு உங்ககிட்ட இன்னும் எதுவுமே சொல்லலை, பல்லவன் உங்க வந்து உங்ககிட்ட தேவையில்லாமல் பழி சொல்கிறான், ஆனால் அன்றைக்கி நடந்த விஷயமே வேறு அங்கிள், இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏம்மா இந்த விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படிங்கிறாரு. உங்களுக்கு தெரியுமா, எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், இப்போ தான் நீ சோழங்கிட்ட சொல்லிட்டு இருந்தீல்ல, அதை நானும் கேட்டேன் அப்படிங்கிறாரு. அப்போது கேட்டுட்டு தான் நீங்கள் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு கோவமே வரலையா அப்படிங்கிறாங்க. என்னத்தம்மா கோவப்பட சொல்கிற, அவள் புத்தியே அதுதான், நான் தான் வந்த அன்னைக்கே நான் சொன்னேன்ல அவளை வீட்டுக்குள்ளே சேர்க்காதீங்க, அவள் புத்தி அவளை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவள் வேற மாதிரி ஆள், வீட்டுக்குள்ளே வந்திருக்கா, எது நடந்தாலும் நீங்கள் தான் பொறுப்புன்னு நான் சொன்னேன்ல, எங்கே என் பேச்சை கேட்டீங்க, நீங்களா ஒன்று கூட்டிகிட்டு வந்து விட்டீங்க, இப்போ நீங்களா அனுபவிக்கிறீங்க, அவள் பணத்தை தூக்கிட்டு போயிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க, எல்லாரும் கஷ்டப்பட்டு தானே சேர்த்தீங்க அப்படிங்கிறாரு. அதான் பணம் போகலைல்ல அங்கிள், ஆனால் அவங்க இப்படி இருப்பாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினைக்கல, நினைக்கும் போதே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீலாவும் ஒரு சைடு சொல்கிறாங்க. ஆனால் இதை கேட்கும்போது நடேசன் வந்துட்டு சரி விடுமா, அதான் போய் தொலைஞ்சிட்டால, அதை விட்டுருங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அங்கிள் அதை எப்படி விட முடியும், இந்த விஷயத்தில் எதையோ நீங்கள் மறைக்கிறீங்க, எனக்கு என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். சரி பல்லவனோட அம்மா தான் இப்படி ஓடி போயிட்டாங்க பல்லவனை விட்டுட்டு, அப்போ சோழனோட அம்மா எங்கே, அவங்களுக்கு என்ன ஆச்சு, நிஜமாவே நீங்கள் தான் அவங்கள கொலை பண்ணீங்களா, உங்களை பார்த்து அப்படி எனக்கு தோணவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரொம்பவும் இதாக கேட்கும்போது, எதுக்குமா நீ இப்போ அதெல்லாம் கேட்டுட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. அங்கிள் என்ன பேசிட்டு இருக்கீங்க, நானும் இந்த குடும்பத்தில் தானே இருக்கேன், அப்போ இந்த குடும்பத்தில் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரிஞ்சுக்க வேணாமா அப்படிங்கிறாங்க. ஏமா என் கூடயே இருக்கானுங்க இந்த 4 பசங்களும், அவங்ககிட்டயே நான் சொல்லலை, உன்கிட்ட நான் சொல்லிடுவேனா அப்படிங்கிறாரு. சரி அவங்க தான் உங்ககிட்ட யாரும் ஒழுங்காக பேச மாட்டேங்கிறாங்க, ஆனால் நான் அப்படியா உங்ககிட்ட நல்லா தானே பேசுகிறேன், உங்களுக்கு எல்லாமே நான் பார்த்து பார்த்து செய்கிறேன்ல, அப்புறம் என்ன என்கிட்ட சொல்கிறதுக்கு, இப்போ நீங்கள் சொல்ல போகிறீங்களா இல்லையா, இப்போ என்ன அவங்களுக்கு தெரியக்கூடாது அதானே, நான் யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேன், ப்ளீஸ் அங்கிள் இந்த பிரச்சனைக்கு ஒரு இது இப்போ கொண்டு வரணும்னா என்கிட்ட நீங்கள் சொன்னால் தான் முடியும், என்கிட்ட மட்டுமாவது நீங்கள் சொல்லல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவ ரொம்ப ரொம்ப மோசமானவம்மா, அவளை பற்றி உனக்கு தெரியாதுமா அப்படிங்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள் அங்கிள் ப்ளீஸ், நான் எதுவாக இருந்தாலும் நான் எனக்குள்ளேயே வச்சுக்கிறேன், நான் சோழன் கிட்ட கூட சொல்லலை சரியா அப்படின்னு சொன்ன உடனே சரிம்மா நான் சொல்கிறேன், ஆனால் யார்கிட்டையும் நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சேரனோட அம்மா ரொம்ப தங்கமானவம்மா, அப்படி ஒருத்தி வீட்டில் இருக்கும்போது இந்த ஓடுகாலியை போய் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருப்பேன் நீ நினைக்கிறியாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுதான் அங்கிள் எனக்கும் புரியல, என்ன நடந்ததுன்னு நீங்கள் சொல்லுங்க அங்கிள் அப்படின்றாங்க. அதுதாம்மா அவ நான் லாரி ஓட்ட போகும்போது அங்கே போன இடத்துல எப்படியோ என்னென்னமோ திருமுள்ள பண்ணி நான் தான் இவ கர்ப்பத்துக்கு காரணம்னு சொல்லி பொய் சொல்லி ஊரை நம்ப வச்சு நாடகமாடி அங்கேருந்து என் கூட வந்துட்டாமா. என்னால் எதுவுமே சொல்ல முடியல, இல்லைன்னு சொன்னாலும் யாரும் நம்பலம்மா. சரின்னு வீட்டுக்கு வந்து இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோடனே நான் இந்த பொண்டாட்டி இருக்கும்போதே இன்னொரு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு இங்கே ஒரே பிரச்சனையாச்சு. சொந்தக்காரனுங்க எல்லாரும் சேர்ந்து என்னை அப்படி பேசினானுங்க. சரி வேறு வழியே இல்லையே, என்ன பண்ணுறது, இவளை சொல்லி வெளியவும் துரத்தி விட முடியல, யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு வயிற்றுல புள்ளைய வேற வச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நான் தான் காரணம்னு நாடகம் போட்டா. எப்படியாவது நிரூபித்து எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி வெளியே அனுப்பணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தப்போ தான் பார்த்தா நான் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து பார்க்குறேன் சேரனோட அம்மா இறந்து போயிட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லி பார்த்தா இவ தாம்மா எல்லா வேலையும் பார்த்துருக்கா அப்படிங்கிறாங்க. யார், பல்லவனோட அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா, அப்பவும் இதே தான் நடந்திருக்கு. அவள் வந்துட்டு இருக்கிற நகையெல்லாம் சுருட்டிக்கிட்டு ஓடி போயிடணும் அப்படின்னு நினச்சி தான் போய் அந்த வேலையை பார்த்துருப்பா போல இருக்கு. அப்போது சேரனோட அம்மாவும் போயிட்டு ஏதோ பேசுனதில் வாய் தகராறாகி இவ என்ன பண்ணான்னு தெரியலம்மா, அவள் இறந்து போயிட்டா. இந்த நேரத்தில் அவள் இறந்து போனதையும் அந்த பழியையும் தூக்கி என் மேலேயே இவ போட்டாமா, நான் தான் அவளை கொன்னுப்புட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு நாடகத்தை நடத்திட்டாமா என் பிள்ளைங்களை வந்துட்டு கூடவே இருந்து என்னால் வளர்க்க முடியாமல் நான் ஜெயிலுக்கெல்லாம் போக வேண்டிய மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. சரிங்க அங்கிள், நீங்கள் சொல்லியிருக்க வேண்டியதானே, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லைன்னு அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா, அப்போது இந்த பல்லவன் இருக்கானே அவன் கை குழந்தையா இருந்தாம்மா, பிறந்துட்டான். கை குழந்தையா இருக்கும்போது அவள் ஜெயிலுக்கு போனானா இந்த குழந்தை என்னத்துக்கு ஆவறது அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் அந்த ஒரு காரணத்துக்கு தான்மா நான் போனேன் அப்படிங்கும்போது, என்ன அங்கிள் சொல்கிறீங்க பல்லவன் அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, பல்லவன் வந்துட்டு அவளோட குழந்தையாவே இருக்கட்டும், ஆனாலும் அது பிஞ்சு குழந்தை இல்லையா, இங்கே பார்த்துக்கிறதுக்கு ஏன் பொண்டாட்டியும் இல்லை, இவளும் ஜெயிலுக்கு போயிட்டானா அந்த குழந்தைய யார் பார்த்துக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் அந்த பழியை நானே ஏற்றுக்கிட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்கும்போது இப்போ பல்லவன் வந்துட்டு இவரோட குழந்தையும் இல்லை, ஆனால் பல்லவனுக்காக இவர் ஜெயிலுக்கு போயிருக்காருங்கிற விஷயம் இவ்வளோ பெரிய விஷயமாச்சே, இதை நீங்கள் சொல்லியிருக்கலாமே அங்கிள், பல்லவன் தானே இப்போ உங்கள் மேலே இவ்வளோ கோவத்தில் பேசுகிறான், இந்த விஷயம் தெரிஞ்சு அவன் உங்களை இப்படி பேச மாட்டான்ல, எல்லாருமே அதை தானே உங்களை சொல்லி பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா பரவாயில்ல, நான் எனக்கு நடந்தது நடந்ததாகவே இருந்துட்டு போட்டோம், ஆனால் இதுக்காக நான் வந்து பல்லவனோட அப்பா இல்லை, உங்கள் அம்மா இந்த மாதிரி அப்படிலாம் சொல்லி அவனை கஷ்டப்படுத்த விரும்பலம்மா, ஏதோ அவனுங்க அண்ணன் நினச்சிட்டு அவனுங்க கூட சந்தோஷமாக அவன் இருக்கான்ல, அப்படியே இருந்துட்டு போட்டோம், இதனால என்ன எனக்கு வந்த கெட்ட பேர் போக போதா இவனுங்களுக்கு தெரிகிறதுனால போவியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அசால்ட்டாக சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. இதை பார்க்கும்போது நிலாவுக்கு ரொம்பவுமே ஒரு மாதிரி ஆகுது. இதை எப்படி நம்ம சொல்லி பல்லவன் கிட்ட புரிய வைக்க போகிறோம், இது தெரிஞ்சாலாவது இவங்க இனிமேல் மாறுவாங்களா, இப்படி ஒரு நல்ல மனுஷனையா ஊரே இப்படி பேசுது, அவங்க பேசினாலும் பரவாயில்ல, பெத்த பிள்ளைங்களே இப்படி பேசுகிறாங்களே, ஒரு மரியாதையே இல்லாமல் அந்த ஆள் இந்த ஆளுன்னெலாம் பேசுகிறாங்களே, எப்படியாவது சொல்லி நம்ம புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா இந்த இடத்துல ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஸோ இந்த உண்மை அவங்களுக்கு தெரிய வரும்போது அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, என்ன மாதிரி கதைக்களம் போக போகுது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.